அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு வடக்குப்பட்டி ராமசாமி. கதையாசிரியர் சதீஷ்குமார் ஆர். கதைப்பதிவு மார்ச் 13, 2013. நாம் ஒருவரை ஏமாற்ற நினைக்கலாம் என்று நினைக்கும் போது நம்மளை ஏமாற்ற அத்தனை பேர் காத்திருக்கின்றார்கள். அதுவும் தவறான விஷயங்களில் நாம் அவர்களை ஏமாற்றால் நாமே ஏமாந்து விடுகிறோம். அதே போலதான் இந்த சிறுகதையில் வரும் ராமசாமியும் நான் மற்றவர்களை ஏமாற்றி விட்டேன் என்ற இருமாப்புடன் இருக்கும்போது தான் ஏமாந்ததையும் தான் தண்டனை அனுபவிப்பதையும் எண்ணி நினைத்து கொண்டான். தான் அவர்களை ஏமாற்றிவிட்டேன் என்ற இருமாப்புடன் தான் ஏமாந்ததை அவர் நினைத்து பார்க்கவில்லை. ராமசாமி எதனால் ஏமாந்தார், யாரை ஏமாற்றினார் என்பதை இந்த சிறுகதையில் போய் பார்க்கலாம். வாங்கள் சிறுகதைக்குள் செல்வோம். என்னது, வடக்குப்பட்டி ராமசாமியை கைது பண்ணிட்டீங்களா? டீ குடித்தபடி சிங்கப்பூரான் வீரமுத்து பேச்சை தொடங்கி வைத்தார். கமலாபாய் டீ கடை கலகலத்தது. ராமசாமி வளர்த்து வந்த ஒரு ஆட்டுக்குட்டிக்கு நோய் வந்துடுச்சு. உள்ளூரில் யாரிடமும் இந்த ஆட்டை விற்க முடியாது. இந்த ஆட்டின் கறி ஒன்னத்துக்கும் தேராது என்று ஆடு வெட்டும் குட்டிபாய் சொல்லிவிட்டார். என்ன செய்வது என்று தெரியாமல் ராமசாமி குழப்பத்தில் இருந்தார். இந்த நேரத்தில் அங்கு வந்த முத்தப்பா, ராமசாமி ஒரு குவார்ட்டருக்கு ஏற்பாடு பண்ணியா என்றார். நானே நொந்து போயிருக்கேன், நீ வேற கடுப்ப கிளப்பாத என்றான் ராமசாமி. விஷயம் அறிந்த முத்தப்பா ஒரு ஐடியாவை எடுத்து விட்டார். ராமசாமி, நீ என்ன பண்ற, நைசா ஆட்டை ஓட்டிட்டு மெயின் ரோட்ல பக்கம் வா. முத்தப்பாவின் ஆலோசனைப்படி மெயின் ரோட்டின் ஓரமாக ஆட்டை கொண்டு வந்தார் ராமசாமி. அது மாலை நேரமாக இருந்தது. இன்னும் சற்று நேரம் ஆனால் இருட்ட தொடங்கிவிடும். யாருக்காகவோ வெகு நேரம் காத்திருந்தனர். ஒரு கட்டத்தில் ராமசாமி பொறுமை இழந்து கோபப்பட்டார். இடையிடையே அந்த ஆடு படுத்துக்கொள்ளும், அதை எழும்பி நிற்க வைக்க படாத பாடுபட்டார். சற்று தூரத்தில் சரக்கு லாரி வருவது தெரிந்தது. முத்தப்பா அவசரமாக ஆட்டை விரட்டினார். அவர்கள் திட்டமிட்டது போல் ஆடு லாரியில் அடிபட்டு சிதைந்தது. இருவரும் சுதாரித்து லாரியை மடக்கினர். ராமசாமியின் பாக்கியம் கர்நாடகக்காரன் லாரியாக இருந்தது. முத்தப்பாவின் நண்பர்களும் கூடிக்கட்ட பஞ்சாயத்து தொடங்கியது. முடிவில் 3000 இழப்பீடாக கிடைத்தது. முத்தப்பா அன்கோ 500 ரூபாய் பெற்றுக்கொண்டு நடையை கட்டியது. மறுநாள் கும்பகோணம் சென்று ஒரு கடையில் சாமான் வாங்கும்போது மாட்டிக்கொண்டார். அட பாவிகளா, கர்நாடக லாரிக்காரன் கொடுத்த 3000 இருந்த 2000 ரூபாய் நோட்டும் கள்ள நோட்டாம்ல. இன்றைய சிறுகதையில் பேராசை பெரும் நஷ்டத்தை தான் விளைவிக்கும். இன்றைய சிறுகதையில் பேராசை பெருநஷ்டம். இந்த சிறுகதை பற்றிய கருத்துக்களை தாங்கள் கமெண்டில் பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த சிறுகதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.